ஒரு ஊரில் அரசன் ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கிறார். அது என்னென்னா, என்னோட கோட்டை கதவை யார் தள்ளி திறக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த நாட்டோட பாதி பங்கு தருவேன் என்று சொல்லி போட்டியை அறிவிக்கிறார். இதை கேட்ட எல்லாருமே நான் வாரேன் நான் வாரேன் என்று சொல்லி கையை உயர்த்துறாங்க. அப்போது அரசன் சொல்கிறார், அப்படி உங்களால் இந்த கதவை திறக்க முடியாமல் போனால் உங்களோட கை ரெண்டையும் நான் வெட்டி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட மக்கள் எல்லாரும் பலவாறாக யோசித்து பயந்து யாருமே அந்த போட்டியில் கலந்து கொள்ளல. ஆனால் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வாரான். ஆனால் அங்கே இருந்த மக்கள் எல்லாரும் அந்த இளைஞனை பார்த்து, நீ போட்டியில் தோற்றுவிட்டால் என்னாகும்? அரசன் உன் கைகள் ரெண்டையும் வெட்டி விடுவாரே, உன் எதிர்காலம் என்னவாகும் யோசித்து பாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த இளைஞன் சொல்கிறார், போட்டியில் தோற்றால் என் இரண்டு கைகளும் தானே போகும், என் உயிரில்லையே என்று சொல்லி அரசருக்கு முன்னுக்கு போய் நிற்கிறான். அரசரும் எங்கே கதவை திற பார்க்கலாம் என்று கூற கோட்டை கதவை கைகளால் தள்ளுறான். கதவு சட்டென்று திறந்துடுது. அங்கே இருந்த மக்கள் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், எப்படி கதவு திறந்ததுண்டு. அது எப்படி திறந்ததுண்டா, கோட்டை கதவுண்ட தாழ்பால்கள் போடப்படவில்லை, அதனால் தள்ளினோன்னையே கதவு திறந்துடுது. இந்த கதையில் வர மாதிரி தான் எங்கள்லையும் பல பேர் இப்படித்தான் இருக்கிறோம். தோற்று விடுவோமோ இல்லை எதையாவது இழந்து விடுவோமோ என்ற பயத்திலேயே எதையுமே முயற்சிக்காமல் விட்டு விடுகிறோம். அனைவரும் அறிந்த முயலாமை கதையில கூட முயலின் தோல்விக்கு அதோட முயலாமை மட்டும்தான் காரணம். முயற்சி என்ற ஒன்று உன் வாழ்வில் இல்லை என்றால் உன்னால் என்றைக்குமே முன்னுக்கு வர முடியாது. முற்றுப்புள்ளியை கூட மூன்று முறை வைத்தால் தொடர்ச்சியாகிவிடும். உன்னால் முடியும் வரை முயற்சி செய், முடியாதென்றது முடிந்தே போகட்டும். Thank you.